திருச்சிற்றம்பலம். உழவாரத் திருத்தொண்டராம் திருநாவுக்கரசர் தலயாத்திரை மேற்கொண்டு பல்வேறு திருத்தலங்களிலே பண் சுமந்த பாடல்களை பாடியும் அந்த பகுதியிலே வாழ்கின்ற அடியார்களுடைய துயர் நீக்கியும் தமிழ் வேதம் என்று சொல்லக்கூடிய திருமுறைகளை நாடெங்கும் பரப்பியும் சமய நீரூற்றி இசையையும் தமிழையும் வளர்த்தவரும் நம்முடைய திருநாவுக்கரசர் அவர்களுடைய திருமுறையை நாம் சிந்தித்து வருகின்றோம். அவர் பல்வேறு திருத்தலங்களுக்கு சென்று வழிபட்டு உலகமாம் பொய்மையில் விளங்கக்கூடிய பல உண்மைகளை நமக்கு பாட்டாக எடுத்து காட்டியிருக்கின்றார். அவ்வகையில் அவர் பாடிய நிறைவு பதிகம், அதாவது முத்திப்பதிகம் என்று சொல்லக்கூடிய எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ என்று தொடங்கக்கூடிய அந்த பதிகம், அதிலே ஒன்னுளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன் புண்ணியா என்று பேசுவார். ஆம், ஒரு பொருள் வீட்டிற்குள்ளே இருக்கின்றது. அந்த வீடு திறந்திருக்கும் போது அந்த பொருள் உள்ளே இருக்கிறது. வீட்டினுடைய ஒன்பது வாசலும் அடைக்கப்பட்ட பின்னே அந்த பொருள் உள்ளே இல்லை. அந்த சிந்தனையை நமக்கு சொல்லுகின்ற வண்ணம் நம்முடைய உடம்பிலே ஒன்பது வாசல் இருக்கின்றது என்பதை சொல்லும் வண்ணம் எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே என்னில் நல்லால் கண்ணிலேன் மற்றோர்களை கண்ணிலே ஏன் கழலடியே கைதொழுது காணில் நல்லார் உன்னுளே ஒன்பது வாசல் வைத்தார் ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன் புண்ணியா, உணரமாட்டேன் புண்ணியா, உன்னடுக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே.
பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. அங்கமே பூண்டாய் அனலாடினாய் ஆதிரையாய் ஆலிழலாயானே ஊர்ந்தாய் பங்கம் ஒன்றில்லாத படசடையினாய் பாம்போடு திங்கள் பகை தீர்த்து ஆண்டாய் சங்கை ஒன்றின்றியே தேவர் வேண்ட சமுத்திரத்தில் நஞ்சுண்டு சாவா மூவா சிங்கமே உன்னடிக்கே போது கின்றேன். திருப்புகலூர் மேவிய தேவதேவே. பையரவ கச்சையாய் பால்வெண் நீற்றாய் பழிக்குழையாய் வண்ணார். பையரவ கச்சையாய் பால்வெண் நீற்றாய் பழிக்கு குழையினார் பண்ணார் இன்சொல் மைவிரவு கண்ணாளை பாகம் கொண்டாய் மான்மறி கையேந்தினாய் வஞ்ச கள்வர் ஐவரையும் என்மே தரவரு தாய் அவர் வேண்டும் காரியமிங்காவ தில்லை பொய்யுரையாதுன்னடிக்கே போதுகின்றேன். பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. தெருளாதார் மூவெயிலும் தீயில் வேவ சிலை வளைத்து செங்கணையால் செற்ற தேவே மருளாதார் தம்மனத்தில் வாட்டம் தீர்ப்பாய் மருந்தாய பிணி தீர்ப்பாய் வானோர் என்றும் அருளாகி ஆதியாய் வேதமாகி அலர்மேலா நீர்மேலா நாய்ந்தும் காண பொருளாவாய் உன்னடிக்கே போது கின்றேன். பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. நீரேறு செஞ்சடை மேல் நிலாவெள் திங்கள் நீங்காமை வைத்துகந்த நீதி யானே பாரேறு படுதலையில் பழிகொள்வானே பண்டணங்கற்காய்தானே பாவநாச காரேறு முகிலனைய கண்ட தானே கருங்கை களிற்றுரிவை கதற போர்த்த போரேரே உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. விரிசடையாய் வேதியனே வேத கீதா விரிபொழில் சூழ்வெண்காட்டாய் மீயச்சூராய் திரிபுரங்கள் எரி செய்த தேவ தேவ திருவாரூர் திருமூலட்டானமேயாய் மருவினியார் மனத்துள்ளாய் மாகாளத்தாய் வலஞ்சுழியாய் மாமறை காடெந்தாய் என்றும் புரிசடையாய் உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. தேவார்ந்த தேவனை தேவர் எல்லாம் திருவடி மேல் அலறிட்டு தேடி நின்று நாவார்ந்த மறைபாடி நட்டம் ஆடி நான்முகனோ இந்திரனோ மாலோ போற்ற காவார்ந்த பொழிசோலை கானப்பேராய் கழுகுன்றத்துச்சியாய் கடவுளே நின் பூவார்ந்த பொன்னடியே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. நெய்யாடி நின்மலனே நீலகண்டா நிறைவுடையாய் மறைவல்லாய் நீதி யானே மையாடு கண்மடவாள் பாகத்தானே மான்தோலுடையாய் மகிழ்ந்து நின்றாய். கொய்யாடு கூவிளம் கொன்றை மாலை கொண்டடியே நானிட்டு கூறி நின்று பொய்யாத சேவடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. துன்னம் சேர் கோவணத்தாய் தூய நீற்றாய் துதந்திலங்கு வெண்மழுவாள் கையில் ஏந்தி தன்னணையும் தன்னணையும் தள்மதியும் பாம்பும் நீரும் சடைமுடி மேல் வைத்துகந்த தன்மை யானே. அன்ன நடை மடவாள் பாகத்தானே அக்காரம் பூண்டானே ஆதி யானே பொன்னம் கழலடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே.
ஒருவனையும் இல்லாது உணராதுள்ளம் உணர்ச்சி தடுமாற்றத்து உள்ளே நின்ற இருவரையும் மூவரையும் என்மேல் ஏவி இல்லாத தரமறுத்தாய் இல்லேன் ஏல கருவறை சூழ் கானல் இலங்கை வேந்தன் கடுந்தேர் மீதோடாமை காலால் செற்ற ஒருவரையாய் உன்னடிக்கே போது கின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. ஏ. திருச்சிற்றம்பலம். அப்பர் பெருமானுடைய தலயாத்திரை, அதாவது வரலாற்று முறைமையில் சிந்திக்கப்பட்ட தலயாத்திரை நிறைவு பெற்றது. திருச்சிற்றம்பலம்.